ஒரு பயணத்தை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட வாகனத்தை அதன் ஓட்டுநர் சரியான நிலையில் உள்ளதா என்று சோதித்து கண்டறிவார். இதனால் பெரும் இடையூறுகளில் இருந்து பயணம் சிறப்பாக நடந்து முடிந்துவிடும். அந்த வாகனத்தை போன்றதுதான் நமது உடலும். நமது உடலில் இத்தகைய முன் சோதனைகள் நடைபெறுகிறதா என்றால் கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை பதிவுதான் இது. நமது உடலின் இயக்கத்தை வழிநடத்தும் ஐந்து சக்திகளாக நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகியவை உள்ளன. இதில் தாயும் தந்தையுமாக இருந்து வழிநடத்துபவை ஆகாயமும் நீரும் ஆகும். நீர் உடலுக்கு ஒரு உயிர் சக்தியாக செயல்படுகிறது. இந்த உடலை இயக்கும் சக்தியாக ஆகாயம் இருக்கிறது. உடலின் உள் உறுப்புகள் சுருங்கி விரியுதல், வளைதல் ஆகிய செயல்பாடுகளுக்கு காரணமாக ஆகாயம் உள்ளது. இந்த ஆகாய சக்தியின் அடிப்படையாக இருப்பது கல்லீரல். இந்த கல்லீரலின் செயல்பாட்டை உறுதிப்படுத்தும் உறுப்பாக இருப்பது நமது கண்கள். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கல்லீரல் முக்கியமாக கவனமாக பேணி காப்பாற்றப்பட வேண்டும். அதில் வரும் குறைகள் பெரிய அளவில் மற்ற உறுப்புகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தி விடுகிறது. எனவே கல்லீரலை கவனமாக கையாள வேண்டியது அத்தியாவசியமான கடமையாக உள்ளது. கல்லீரலின் சக்தி குறையாமல் இருந்தாலே போதும், அதில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படியென்றால் கல்லீரலின் சக்தியை குறையாமல் வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? முடிந்த வரையில் இரவில் விரைவில் தூங்கி விட வேண்டும். இதனால் விழிப்பு நேரம் கூடுதலாக ஆகாமல் பார்த்து கொண்டாலே கூட போதும், அதன் சக்தி விரயத்தை ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். முடிந்தவரை இரவில் எவ்வளவு சீக்கிரமாக தூங்கச் செல்கிறோமோ அவ்வளவு நல்லது. உடலுக்கு, குறிப்பாக கல்லீரலுக்கு சக்தி அளிப்பது போதுமான தூக்கமே ஆகும். பறவைகளை பார்க்கலாம். அவை சுறுசுறுப்பாக இருப்பதற்கான காரணம், இரவின் இருள் வந்துவிட்டாலோ அவை உறங்கச் சென்றுவிடும். சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்ற தேனீக்களை எடுத்துக்கொள்வோம். ஒருபோதும் அவை இரவில் செயற்கை வெளிச்சத்தை விரும்புவதே இல்லை. குறிப்பாக சொல்வது என்றால், இரவில் மின் வெளிச்சம் தேனீக்களின் மீது விழுந்தால் அவை தற்கொலையே செய்து விடுகிறதாம். இப்படியெல்லாம் இல்லாமல் நம்மவர்கள்தான் எல்இடி வெளிச்சத்தில் திளைத்து வாழ்க்கை நிம்மதியை தொலைத்து விடுகிறார்கள். கேட்டால் கல்லீரல் கெட்டுவிட்டது என்கிறார்கள். கல்லீரல் கெட்டு வருவதை நம் பார்வையில் ஏற்படும் குறைபாட்டால் கண்டறியலாம். கல்லீரல் களைத்து போய்விட்டால் கண்களை மூடச் செய்வதை அறியலாம். பின்னர் தேவையான சக்தி கல்லீரலுக்கு கிடைத்த பின்னர் விழித்து கண்கள் திறந்து கொள்கின்றன. இப்படி இயற்கை தெளிவாக ஒவ்வொரு முறையும் செயல்படுத்தி வருகிறது. நாம் தான் அதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். இதற்கான மாற்று வழி அல்லது குறுக்கு வழி என்பது கிடையாது. சிலர் கூறுவது போல் பரிகாரம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. கண்கெட்ட பின்னர் சூரிய வழிபாடு ஆகாது. இயற்கையை பார்த்து பழகுவதும் அதோடு இணைந்து நடப்பதும் மட்டுமே நம்மை காப்பாற்றும். துன்பம் நீங்கிய ஆனந்தம் என்பது உண்மையில் ஆரோக்கியம் சார்ந்தது. ஆரோக்கியம் என்பது மருத்துவம் சார்ந்தது அல்ல. அது உண்மையில் பார்க்க போனால் இயற்கையின் அறம் சார்ந்தது. அது ஒன்றே நமக்கான தீர்வு. இதை உணர்ந்து நமது உடலை விழிப்புணர்வோடு இயக்க வேண்டும். அது ஒன்றே அனைத்தும். இதை தொடர்பான மேலும் கூடுதலான உண்மை தகவல்களை அடுத்து தொடர்ந்து தர இருக்கிறோம். அதுவரை நன்றி.